குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதென்ன மனம்தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ, அது கண்டு கண்டு நெஞ்சம் பொங்கவோ. குயிலே போ போ இனி நான் தானே, இனி உன்றாகம் அது என் ராகம்.
குயில் பாட்டு ஹோய் வந்ததென்னே இளமானே, அதை கேட்டு ஹோய் தந்ததென்னே இன்தானே.
அதை செல்வதென்ன மனம்தான். அத்தை மகன் கொண்டாட பித்து சுகம் உண்டால் அத்தனையும் அள்ளி கொடுப்பேன்.
ஓ
புத்தமுது செண்டாக மெத்தை சுகம் உண்டால் அத்தனையும் அள்ளி கொடுப்பேன்.
ஓ
மன்னவனின் போகும் பாதையில் வாசமுல்லை மல்லிகை மெத்தை விரிப்பே. புத்துரவு போடும் நேரமே முத்து நகை பெட்டகத்தை முந்தி திறப்பே. மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே வாசல் தேடுதே.
கோயில் பாட்டு ஹோய் வந்ததென்னே இளமானே, அதை கேட்டு ஹோய் சென்றதெங்கே இளமானே.
வானமதி வீம்பாக வந்த இன்ப வேம்பாக இன்று வர எண்ணி இருந்தேன்.
ஓ
பிள்ளை தந்த ரசாவின் வெள்ளை முகம் காணாம் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன்.
ஓ
என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து ரசிப்பே. கற்பகத்து பொற்பகத்து பூவினை அற்புதங்கள் என்று இங்கு சேர்த்து முடிப்பே. மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே, வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே, கீதம் பாடுதே வாசல் தேடுதே.
கோயில் பாட்டு கோய் வந்ததென்னே இளமானே, அதை கேட்டு கோய் சென்றதெங்கே இளமானே.
இன்று வந்த இன்பம் என்னவோ அது கண்டு கண்டு நெஞ்ச பொங்கவோ. குயிலே போ போ இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம். அப்புறம் நன்றி நன்றி, கைத்தட்டி அன்பளுக்கு நன்றி சார், ரொம்ப நன்றிப்பா. தோழி.
அப்படியே உசுப்பேத்தி விட்டுட்டே இரு. அண்ணன் நட நடப்பே அச்சம் ஆத்தத்தோ ஆத்தத்தோ
அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்டுகளா சினி வெள்ள போலி இருப்பேன்.
அண்ணன் நட நடப்பே
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன். ரோசா பூ வாடி இருச்சேன் அழகு பெண்டுகளா ராசாவை காணலையே. மாமா மாமா மாமா
ஏமா சொல்லுடி கொண்டாட்டாதடி. ஏ எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு ஆத்தாடி.
மாமா மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
மாமி வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தா
மல்லாந்து படுத்து இருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சு.
எதுல
மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
நீ படுக்க அவரதுக்கு மிதிக்குது.
அண்ணன் நட நடப்பே அச்ச வெள்ள போலி இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்டுகளா சினி வேலை போலி இருப்பேன். அப்பா நீங்களா? நான்
கண்ணை தொடச்சிட்டு பார்க்க சொல்ல டான்ஸ் கார சூப்பர். அப்ப
அவருக்கு நான் டான்ஸா தெரியும் போல இருக்கு. எப்போ வந்திய? பத்தாம் தேதி. ஆ ஓ ஓ மக தானே, அப்புறம் அப்படித்தானே இருப்பேன். உன்ன மாதிரி அழகாத்தானே இருப்பேன். அம்மா நீ ஒரு ஆள் போதும் நாடகத்தை ஓஹோன்னு கொண்டு வருவிய. எங்கே போனாலும் வந்துடுவார். அப்புறம் போங்க கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க. அப்பு
அழகு நல்ல அழகுல எப்படி இருக்கா பாத்தியா? ஏத்தா உன் வீட்டுக்காரன் என்னமோ வெளிநாடு போயிருக்கானா
ஏய்
ஏ என்னப்பா?
சொல்லு. வெளிநாடு என்னமோ அனுப்பியிருந்தா சொல்லு.
அப்போனா அடுத்தவன் குடியை கெடுத்துதான் உனக்கு பழக்கம்.
இல்லை நீ அப்படி போடா.
ஆ விடாத,
நல்லா
ம் ஏப்பா
நீ பேசு.
அழக பாரு, முன்னழகு பாரு, எப்படி இருக்கு பாரு.
உடஞ்சில ஒரு ரோடு போடு, ஓடி முண்டவா.
முன்னழகு இருக்கு. அது சூப்பரா தான் இருக்கு.
என்னப்பா?
ஏத்தா ஆ போக முடியாது, போக முடியாது. சரி விடு. ஏய் ஏண்டி ஏண்டி இப்படி தெல்லாக்கா வச்சிருக்க?
ம் என்னப்பா?
இவ்வளோ தெல்லாக்கா இருக்கடி.
அஞ்சு மணிக்கு மேல.
இதை பற்றி
சும்மா அடைந்ததுல இப்போ எண்பது பாயிண்டில் நிற்குது மாமனுக்கு.
ஆமா ஆமா
செயற்குழு உறுப்பினர் சாட்சி, இதை பேரவையில் பேசணும்.
ஆமா. என் பேரவையில நான் தான் துணைக்கு வரவா?
இந்தா யூடியூப் எடுத்துக்கிட்டு இருக்கல, போயிட்டு
சார்
அதுக்கு நானு
வா முண்டை போ.
ஏ ஏதோ வாய்ப்பு இருந்தால் ஒரு நாளைக்கு சொல்லு.
ம்
மதுரையில் எங்கே தங்குற?
அப்போனா பல்லெல்லாம் விளக்கிட்டு வாயோட வா, உனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன். என்னப்பு?
குலனே குலனே
சரி உள்ளே வந்து பார்ப்பா, ஆப்ரேஷன் பண்ணி தனித்தனியாக கிடக்கும். அடியே வாடி, காலையில் எட்டு மணிக்கு வேறு பால் குடம் எடுக்க போகணுங்கிற வாடி.
எட்டு மணிக்கா?
ம்
நாலு மணிலேருந்து பால் கூட ஆரம்பிச்சிருச்சுடி.
சரி விடு, உன் பால் குடத்துக்கு அவ்வளோ கிராக்கியாக இருக்குது.
ஏய் கொல்ல போறேன் பார்த்துக்கா.
என்னது?
ஆத்தாவுக்கு ஆத்தா அப்படி பேசாத.
சிறுசா பெருசா?
சரி தப்பாக சொல்லலைன்னு நீ எடுக்கக்கூடிய பால் குடத்தை தான் சொல்ல வந்தேன்.
என்ன செய்யறது?
உனக்கும் டோக்கன் போட்டாங்களா?
ஏய் எழுபத்தி ஏழாயிரத்தி எட்டாயிரத்தி ஒன்று எட்டாயிரத்தி ஒன்று
எத்தனாவது டோக்கனு? ஏழாயிரத்தி எழுபத்தி. அப்புறம் என்ன, கடைசி டோக்கன் தானே, எல்லாம் முடிச்சுட்டு கடைசி தானே.
ஏய்
ஏய் ஏண்டி எத்தனை நாள் டோக்கனு?
ஆ ஏழாயிரத்தி
ஏழாயிரத்தி எட்டாயிரத்தி ஒன்று
அப்புறம் என்னடி மதுரையிலேருந்து நடந்து போனாலே போயிடலாம்.
ஆ அப்போனா இங்கேருந்து காசை கொடுத்து நடத்தி விட்ருங்க.
இல்லையா?
இல்லாட்ட இங்கேருந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடு.
அம்மா நம்மளாம் எங்கடி போகிறோம்?
நம்மளெல்லாம் காட்டுக்கு போய் காவல் பக்கச்சிருக்காரு, திணைக்காட்டுக்கு போய்.
எந்த காட்டுக்கு? ஆ
ஆமாம், உங்க உங்க அவர் இருக்கார்ல.
எவரு?
ஏய் மாமனார் இருக்கார்ல.
யார் மாமனார்?
ஏன் மாமனார்
ஓ மாமனார்னா அப்புறம் எனக்கு என்ன வேணும்?
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு மாமனார் தாண்டி.
ஏய் நீ எதை யாரையோ லைன் பண்ண பார்க்க போறதுக்கு?
ஆடி ஏண்டி நீ வேற.
இங்கே பாரு, வேற யாரையோ லைன் பண்ணிக்க, ஆனால் என் ஆளை லைன் பண்ண
ம் நான் ஆணையே பிடுங்கலை.
ஏண்டி என்னாச்சு? ஏன் இப்படி சோமா பேசுற?
ஆமாம், என்னத்துக்கு லவ் பண்ணிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வருஷம் முழுக்க அதே மோகர கட்டையாக வந்துக்கிட்டு வேணாம்டி.
ஆ அப்ப நீ என்ன பண்ண போற?
என்ன வாழ்க்கை வர வர எனக்கு உலகையே வெறுத்து போச்சு, உலகமே வெறுத்து போச்சு.
ஆ என்ன சொல்ற? சரி
வாழ்க்கையில் பொம்பளையாக பிறக்கவே கூடாது.
ஏண்டி என்னடி
ஆமாண்டி, ஆண்டவன் எனக்கு ஒரு பெரிய குறைய கொடுத்துட்டான்.
என்ன குறைய கொடுத்துருக்கான்?
அழகு கொடுத்த ஆண்டவன் இத்தனோண்டு சொலக படைக்காமல் விட்டுட்டேன்.
ஆனந்தவே படைச்சிருந்தா என்ன செஞ்சிருப்ப?
நம்ம மயிலி கிராமத்தில் ஒரு நாற்பது வீடு வாங்கியிருப்பேன்.
ஆ ஏன்?
ஆனால் உனக்கு அப்படியா? ஆண்டவன் கவட்டுக்குள்ளே தங்கத்தை வச்சு படைச்சிருக்கேன்.
ஏய்
பிழைக்க தெரியாமல் இருக்கியடி.
என்னடி சொல்ற?
தங்கத்தை மட்டும் வெளியில் எடுத்து காட்டு, செய்குலி உண்டு சேதாரம் கிடையாது.
காட்டல. ஏய் தங்க எத்தனை எவ்வளவுக்கு போயிருச்சு பவுனு?
அதான் தான் பத்தாயிரம் கிட்ட வந்துருச்சு.
ஆ
அடியே வாழ்க்கையில் ஏன் தெரியுமா பெண்ணாக பிறக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்?
ஏண்டி பெண்ணா பிறக்க கூடாது?
இந்த உலகத்திலேயே ரொம்ப சகிப்புத்தன்மையோட வாழ்கிறவங்க யார் தெரியுமா?
யாரு?
பொம்பளை நம்ம மட்டும்தான்.
அப்படியா?
ஆமாண்டி.
எப்படி?
இப்போ எல்லா பொம்பளை பிள்ளையும் ஆசைப்படுறது என்ன?
எல்லா பொம்பளை பிள்ளையும் நல்லபடியாக வாழணும், நல்லா இருக்கணும், ஆயத்தா வீட்டில் நல்லா இருக்கணும், புருஷன் வீட்டில் நல்லா இருக்கணும்.
அதெல்லாம் இயல்புடி. நம்மளுக்கு வரக்கூடிய புருஷன் நல்ல பையனாக ஒழுக்கமாக வரணும் தானே ஆசைப்படுவாங்க.
ஆமாம், அது கண்டிப்பா.
ஒரு விஷயத்த சொல்லவா?
என்ன?
குடிகாரனை கூட நம்ம கல்யாணம் பண்ணிடலாம், திருத்திடலாம்.
சரி, திருத்தில.
கஞ்சா குடிக்க கூட நம்ம கல்யாணம் பண்ணிடலாம், அவனையும் திருத்திடலாம்.
ஆமாம், திருத்தில. ஆ
ஆனால் இந்த கணேஷ் போகிறாங்க வாரு, அவங்கள மட்டும் கல்யாணமே பண்ணக்கூடாதுரி.
சீ, ஏண்டி?
கொலகார பாவிய.
ஆ
பாக்கெட் ஓப்பன் பண்ணும்பொழுது வாட்டை குப்புன்னு வருது. அதை உள்ளங்கையில் போட்டு நல்லா இப்படி கசக்கி இன்னும்
அவனையே நீ போய் முத்தம் கொடுத்த.
நம்ம எங்கே முத்தம் கொடுக்கறது?
ஆ
இந்த வாயில் போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு திணிக்கிறது. அந்த நாத்த வாயோட வீட்டில் வச்சு பொண்டாட்டி வாயில் முத்தம் கொடுப்பியாம் பாரு, அதோடு அந்த பொம்பளை மருந்தை குடிச்சுக்கிட்டு தான் சாகணும்.
இங்கே வச்சுக்கிறது.
அப்போ எவ்வளவு சகிப்புத்தன்மையோடு நம்ம வாழ்கிறோம் பாத்தியா? கொஞ்சம் நினச்சி பாரு.
ஐயோ சொல்லாதடி, கொடுமை கொடுமை.
அதெல்லாம் உன்னை நினச்சி தாண்டி வேதனைப்பட்டேன்.
ஏண்டி?
உன் புருஷன் அப்படி தானே செய்வேன் உனக்கு.
சீ கருமா, நான் இப்படி தான் பண்ணுவேனே, டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
ம் பாத்தியா?
ஆமாம்.
இப்போ நானும் ஒருத்தர் லவ் பண்ணுறேன்.
ஹே நீயுமா?
ம் யார் தெரியுமா?
என்ன சொல்கிற? யாரு?
அவர் இங்கே தான் இருக்கார்.
ஏ ஏ யாருடி சொல்லுடி, நான் உன் உயிர் தோழி இல்லை, என்கிட்ட சொல்லக்கூடாத நீ.
அந்த போகிறார் பத்தியா, கட்டம் போட்ட சட்டை.
ஏன் மைக் செட்டுக்காரர்ல அவரு?
அவர் தாண்டி.
அவர் உனக்கு என்ன வேணும்?
அவர் வேணாம், செல்பு எடுக்காத வண்டியில் நம்மளுக்கு தேவையில்லை.
ஆ
கோழி குஞ்சு செத்து போச்சு,
வண்டி வண்டி செட்டுக்கு போய் பல நாள் ஆச்சு, குஞ்சு செத்து வச்சு.
குஞ்சு செத்து போச்சுடி, கோழி குஞ்சு.
ஆ ஆ ஆமா.
அடி அந்த போகிறார் பத்தியா? ஏன் தெரியுமா அவரை நான் காதலிச்சேன்?
ஏன்?
கைலி கட்டியிருக்காரா?
ஆமா.
தொழில் பக்தி.
ஏன்?
கைலியை மடித்து கட்டிக்கிட்டு மனுஷன் மரத்தில் ஏற ஆரம்பிச்சாருன்னா கொலை கட்டாமல் இறங்க மாட்டார்.
என்ன சொல்ற?
அந்த தொழில் மேலே அவர் இருக்கிற ஒரு லவ், அந்த லவ் தான் என்னை லவ் பண்ண வச்சிச்சு.
லவ், அதனால க கையில் கட்டிருக்க. சரி சரி,
எங்கள் ஊர் திருவிழாவுக்கு அவர் தான் மைக் செட்டு போட்டார்.
அதில் தான் விரும்பிட்டியா?
ஆமாம், எங்கள் ஊர் திருவிழாவில் மனுஷன் மரம் மட்டன் பார்க்காம கொலா கட்டுறாரு.
ஆ சரி
போஸ்ட் மரம், புளிய மரம், பொங்க மரம், வேப்ப மரம், ஒரு மரத்தை விடலை.
சரி.
என் வீட்டு பக்கத்தில் பெரிய மாங்காய் மரம், பக்கத்தில் மாநகராட்சி குழா, குடத்தை வச்சு தண்ணி பிடிச்சிக்கிட்டே இருக்கேன்.
ஆ சரி சரி
மரத்தில் சல சலம் சத்தம் கேட்குது.
சரி.
என்னடா மரத்தில் சல சலம் சத்தம் கேட்குதே, களவாணி புழுக
ஏதோ குறைக்க இறங்கி மாம்பழ பழத்தை பிடுங்கிருக்குன்னு பார்த்துட்டு பண்ணாந்து.
அப்படி தான் நினச்சேன்.
சரி.
களவாணி புழுகு களவான்றாங்க போல இருக்குன்ட்டு குழாயில் தண்ணி அடிக்கிறத விட்டு விட்டு அப்படி மரத்தில் அண்ணாந்து தாண்டி பார்த்தேன்.
ஆ சரி, என்னாச்சு?
பாவி மனுஷன், கொலா கட்டுற அவசரத்தில் உள்ள சட்டி போடாமல் ஏறிட்டான்.
மைக் செட்டு கட்டியிருப்பாரு. ஐயோ
பச்சையாக தெரியிற மாங்காய் பூரா எனக்கு கருப்பு கருப்பாக தெரியுது.
கெட்டவளே, ஏய் என்னடி சொல்ற?
நானும் துரட்டி வச்சு இழுக்கலான்னு தான் பார்த்தேன்.
ஆ என்ன ஆயிருக்கும்?
அதில் நீ மாங்காய் பச்சடி வச்சு குடும்ப.
நான் வேற உங்ககிட்ட ரெண்டு மாங்காய் கேட்டேன், இந்த மாங்காயை பிடிங்க நான் தின்றுருந்தேன்னா என்ன ஆயிருக்கு என் நிலமை?
இப்போ கூட பாரு சட்டி போடாம தான் இருக்குது. கேட்டால் ஏன் சட்டி போட மாட்டேங்கிறேன்னு, வெயிலுக்கு கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கட்டுங்கிட்டாரு.
ஏன்? ஆ சி அம்மா அம்மா
சோளக்கிறது கருப்பாகுறா. சரி அம்மா கூப்பிடுமா? அவியுது அம்மா. அடுத்து உனக்கு ஜீவ சமாதி தான்.
நாக சுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ சேலை சோலையே பருவ சுகம் தேடும் மாலையே.
சேலை சோலையே பருவ சுகம் தேடும் மாலையே, பகலும் உறங்கிடும்
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ.
ராகசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ. வீணையனும் மேனியிலே தந்தியினை மீட்டும், கைவிரலில் ஒரு வேகம், கண்ணசைவில் ஒரு பாவம். வீணையனும் மேனியிலே தந்தியினை மீட்டும், கைவிரலில் ஒரு வேகம், கண்ணசைவில் ஒரு பாவம். வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும், வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும். ஜீவனதி நெஞ்சினிலே ஆடும் ஓடும் ஓடும் புதிய அனுபவம்.
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ.
ராகசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ. மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி அங்கே, மன்னவனின் பசியார் மாலையிலே பரிமாற.
மன்னவனின் பசியார மாலையிலும் பரிமாற, மாங்கனிகள் தொட்டினிலே தூங்குதடி அண்ணோ
மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி அங்கே, மன்னவனின் பசியார் மாலையிலே பரிமாற.
பசியார.
வாழையிலை நீ தெளித்து போடடியன் கண்ணே, வாழையிலை நீ தெளித்து போடடியன் கண்ணே. நாதஸ்வரம் ஊதுவரை நெஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருமை அவசியம்.
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ.
ராகசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ. சேலை சோலையே பருவ சுகம் தேடும் மாலையே, சேலை சோலையே பருவ சுகம் தேடும் மாலையே. பகலும் உறங்கிடும் ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ. ராகசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ.
அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
அம்மா அப்பா நம்மளெல்லாம் காட்டு போக சொல்றாரு, இடத்துக்கு புதுசா தோழிமா.
வணக்கம். என்ன ரொம்ப பணிவா இருக்கு, இங்க காலையில எல்லாம் கும்பிட்டு விழுகிற மாதிரி இருக்கு.
தலைவிலியா, அதனால உங்களுக்குன்னு ஒரு பணிவு இல்லையா?
ஆமா.
இப்போ நல்லா இருக்கீங்களா?
ஆ பாத்தீங்களா உங்களை டான்ஸ் டான்ஸ்ன்னு சொல்கிறாப்புல பாத்தீங்களா?
ம் இன் சொல்லிட்டு போதுமா, எங்கள் அப்பா தானே.
சூப்பர். யாரு சொன்னது? நான் பார்க்கவே இல்லை.
அந்த அந்த உட்காந்துருக்கு பார்த்தீங்களா?
அவரு யாரு? கை தூக்குங்க,
ஆ, இந்த உட்காந்துருக்கல அரிசி மூடை எங்கள் அப்பு.
டான்ஸ் டான்ஸ் சூப்பரா.
தள்ளிக்கங்களேன். இந்த அமைப்பாளரை கூப்பிடுங்களேன். நாடக அமைப்பாளர், நாடக அமைப்பாளர் நீங்க தானே?
ஆமா,
உங்களுக்கு தெரியாத?
ரெண்டு டான்சர் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல.
இந்த நிர்வாகி உட்கார்ந்திருக்காரு.
அவங்க நிர்வாகி. ஏங்க உங்கள்ட்ட சொல்லிட்டேன், நாளைக்கு போய் சங்கத்தில் போய் செந்தில் பிறகு ரெண்டு டான்சரை போட்டு நாடகம் நடத்துறான்னு சொல்லு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அரை மணி நேரத்தில் அந்த டான்ஸர் ஓடிடும்.
ஆ ஆ
ஓடிரு ஓடிரு.
ஆ ஓ, ரெண்டையுமே காட்டணுன்றீங்க. சரி சரி.
இதுக்கு தான் உன்னை ஓட்டு போட்டு சேர்க்கி வச்சிருக்கா.
அதனால நம்மளாம் நம்முடைய அப்பா எங்க போக சொல்லியிருக்கிறாரு?
ஆ, காவலுக்கு போய் கண்ணு கத்தமாக காவலை பக்கம் சொல்லியிருக்காருமா.
காவலுக்கு போக சொல்லியிருக்கிறாரு. அதனால எப்படி எப்படி ஓட்ட சொன்னார் தெரியுமா பறவைகளை?
ஆடணும் பாடணும் ஆளோலம் சொல்.
ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று பிரணவ மந்திரத்தை ஓம்காரமிட்டு உயிர்களுக்கு உயிர் சேதம் பயிர் சேதம் எதுவும் இல்லாமல் அற்புதமா ஓட்டணும்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆ ம் ஆமாம்மா,
அதனால நம்ம உயிர் சேதம் இல்லாமல் என்ன செய்யணும்?
நானும் ஓட் நானும் ஓட்டணும் தான் பார்க்குறேன், ஓட்டுற மாதிரி இல்லை வண்டி.
பறவைகளை விரட்டணும். அதுக்கு முன்னாடி
இழுச்சுக்க பெரிய ஆனலுக்கு அஜித்துக்குமார் நினப்பு.
அதுக்கு முன்னாடி எங்கேயுமே நம்ம வேலை செய்யும் போது ஆடி பாடி வேலை செஞ்சா என்ன செய்யாது?
ஆ இல்லைம்மா, மேலேயே மேலேயே இம்புட்டு இருந்துச்சுன்னா கீழே போதர் வண்டி இருக்குமே.
அலுப்பு இருக்காதும்பாங்க, சிறப்பு இருக்காது. அதனால
ஏ அதுக்கு இந்த சிவி சிங்காரிச்சு போட்டு
நம்ம சீவி சிங்கரிச்சிட்டு ஆயுத பூஜை போட்டு வாப்பா. ஏய் பால் குடம் எடுக்கிறேன், நல்ல அங்கே போய் பால் குடம் எடு. சரிம்மா, இடத்த வர்ணிப்போம்.
சரி, நம்ம எந்த இடத்துல இருக்கோம்? குறிஞ்சி நிலத்துல இருக்கிறோம். நம்ம குறிஞ்சி கடவுள் யாரு? முருகப்பெருமான். அதனால நம்ம நிலத்தை பத்தி நம்ம வர்ணிக்கணும் இல்லையா?
கண்டிப்பா அவர் நினைச்சு கற்பனை பண்ணி பார்க்கறார், நம்மளுக்கு இருக்கிறது அவளுக்கு தெரிஞ்சு வச்சுன்னு.
குறிஞ்சி குறிஞ்சியிலே மலர்ந்த குலுங்குதடி
பூமலர்ந்து குலுங்குதடி தன்னானே, குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னானே.
பூ மலர்ந்த குலுங்குதடி குரு குருத்த வண்டு ரெண்டு பறக்குதடி முன்னாலே.
தந்தானத்தானா ஏதன்ன தந்தினா தந்தானத்தானா அதன தந்தினா கேளு. குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
பூ மலர்ந்த குலுங்குதடி வெள்ளை மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வலையிலே, விளங்கி வந்த சங்கு நாதம் முழங்குதடி மலையிலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே,
அங்கே விலகி வந்த சங்கு நாதம் முழங்குதடி மலையிலே. பால் மணக்குது பழ மணக்குது பறவை கூடும் மனத்திலே.
தேன் இருக்குது தினை இருக்குது வேடு வைத்தின பூணத்திலே.
பால் இருக்குது பழம் இருக்குது பருவ கூடி வனத்திலே.
தேன் இருக்குது தினை இருக்குது வேடு வைத்தின பூணத்திலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே.
ஏ மயிலோ ஏ குயிலோ
மயில் இருக்குது குயில் இருக்குது வெள்ளி நிலத்திலே.
வள்ளி மலை வேல் இருக்குது வில் இருக்குது
வஞ்சியரே முகத்திலே
மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனதிலே.
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று கால பூஜைகளும் நடக்குது இந்த நிலத்திலே.
குறிஞ்சியிலே போடே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
பூ மலர்ந்து
தந்தானத்தனா ஏதன தந்தினாம். கூடலூரு குண்டு மல்லி பாட உடிக்கே வந்த வள்ளி இவ வாச கொத்தமல்லி ஓய் மாமா கொஞ்சம் தள்ளி. அடே அடே ஆஹா அக்கால தங்கச்சி சூப்பர்.
சித்தர் நிஷ்டையில் இருக்காரு, அவரை தொந்தரவு செய்யாதீங்க. உன் நிஷ்டை இப்ப நான் கலைக்கிறேன் இரு.
தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
ஏய் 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 இந்தடி.
ஏய் ஏய்
ஏய் நீ பொம்பளை அடி, ஏடி உள்பாட கட்ட மாட்ட?
சீ, மூத்திரம் பையன் நனைஞ்சு போகும்.
ஆமா
ஏய், சித்தருக்கு காய்ச்சி கொடுத்துட்டேன்டி. சரி இருக்கட்டும், பறவை விரட்டிடுமா.
பறவைகள்லாம் திணையை கொய்து கொண்டே செல்கிறது. அதனால பறவையில ஒரே விரட்ட விரட்டிடுவோமா?
கட்டுறோமா?
ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம்
ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலம்
ஆலோலோ.
ஆலோலம்
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ
ஆலோலமே. அண்டங்களா தாராக்களா அழகான பறவைகளா கவனை வாங்காமலே வெகு தூரம் செல்வீர்களா?
சோ
தூரத்திலே குடுகட்டும் தூக்கணா குருவிகளா கண்ணங்கர காகங்களா காடை கௌதாரிகளா? So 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 so.
ஒரு பறவை கூட போலம்மா.
எல்லாம் ஞான பறவைகள்.
ஆமாம், அதனால ஆளுக்கு ஒரு திருச்சி எனக்கு பறவைகளை விரட்டுவோம்.
என்ன சூப்பர் நீ.
ஆமாம்மா,
பறவை போனால் பார்ப்போம், இல்லைன்னா நம்ம போயிடுவோம்.
சரிங்கம்மா.
நம்ம வந்து இருக்கிறது என்ன இடம்?
வேள்விமலை சாரல்மா.
வேள்விமலை சாரல். அதனால மகரிஷிகள் வருவது வழக்கம். அதை யாராவது முக்கியமான மகரிஷிகள் வந்தால் என்னை அழையுங்கள்.
ஏற்கனவே ரிஷி வந்துட்டார்.
நான் வந்து முருகப்பெருமானை வணங்கி முருகப்பெருமானை வணங்கிட்டு வர்றேன்.
ஆகட்டும்மா.
நீங்கள் போயிட்டு வாங்க.
சரிம்மா, வாங்கிட்டு.
நன்றி நன்றி.
நீ நினச்சிக்கிட்டு இருக்க ஆள் செவத்த பீஸாக இருக்கா சூப்பர்னு நினைக்கிற, ஏமாந்து ஓவ. உன் கைலிக்குள்ளே என்ன கிடக்குது அதான் என் பாவாடைக்குள்ளேயும் கிடக்குது.
சுட்ட திரு நீரெடுத்து சுட்ட திரு நீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமந்த சுந்தரம். சுட்ட திரு நீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவன் காட்டுவது ஆறெழுத்து மந்திரம்.
சுட்டதீரு நீர் எடுத்து தொட்டகையில் வேல் எடுத்து தோகைமையில் மீதம் வந்த சுந்தரம்.
ஆறெழுத்து மந்திரத்தை ஆறெழுத்து ஓதிடனும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே, ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே.
ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து போதி நின்னும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே, ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து போதினும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே, ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே.
சுட்ட நீர் நீர் எடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதம் வந்த சுந்தரம்.
கந்தனடியே நினைந்து கந்தனடியே நினைந்து சங்கத்தமிழ் மாலை கண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே, வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே. கந்தனடியே நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே, வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே. பரங்குன்று வளர்கின்றதொரு தந்து பலம் முன்னம நின்று வளர் செல்வம் பதினாறுமே, நின்று வளர் செல்வம் பதினாறுமே.
சுட்ட தீரு நீர் எடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதம் வந்த சுந்தரம்.
அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம்.
காட்டுவது ஆறெழுத்து மந்திரம்.
அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலன் காணுவது ஆறெழுத்து மந்திரம்.